ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கண்ணீராசிக்கு வணக்கங்க கண்ணினா யாருங்க சாதுரியமான பேச்சு சகல காரியங்களுமே சாதிக்கும் திறமை அழகான தேகம் கவர்ச்சிகரமான பார்வை ஒருத்தர்களை பார்த்தாவே பார்த்த கணத்தில் அவங்க யார் என்னங்கிறதுல எடை போடுவதில் வல்லவர்கள் இந்த கண்ணீராசிக்காரங்க ஈஸியாக எடை போட்டுருவாங்க டேய் நீ எவ்வளோ உருட்டுனாலையும் தெரியும்டா எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அடுத்தவொடைய நடவடிக்கையிலேயே அவங்க நல்லவங்களா கெட்டலாங்கிறத அக்கிரூட்ட கண்டுபிடிச்சிருவீங்க ஆமா ஆமாம் அது வேணா உண்மைதான் ஆனால் திறமையும் எங்களுக்கு இருக்கு நல்ல புத்திசாலிங்க தான் ஆனால் ஏன் நாங்கள் மட்டும் தோத்து போயிட்டே இருக்கோம் ஏன் நாங்கள் எல்லா இடத்துலையும் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம் இது யார்கிட்ட கேட்கறது ராசிக்காரங்களே எந்த தெய்வத்திட்ட கேட்கறது உங்களை பார்த்து நீங்களே கேட்டுக்க வேண்டியதுதான் வீட்டில் கண்ணாடி இருக்கா கால்மண்டி போய் நின்றுக்கிட்டு இவ்வளோ புத்திசாலியான நீ ஏப்பா ஏமாந்து போகிற ஏமா ஏமாந்து போகிறேன்னு நீங்களே கேட்க வேண்டியதுதான் காரணம் இப்படி அதிபதி புதன் அதீத புத்திசாலியும் நீங்கள் நல்லது கிடந்து தெரியும் எங்கே அடித்தா எங்கே வீழும் எல்லாமே தெரியும் ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தானோ நிறைய கேர்லெஸ் இதனால் நிறைய இடங்களை தோற்று போய் நிற்கிறீங்க என்னன்னா பார்த்துக்கலாம் அட பார்த்துக்கலாம் இது வந்து கண்ணிராசி இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா முயல் மாதிரி வேகம் இருக்கு ஆனால் ஆமியை பார்த்து பள்ளிக்கூடிய கணக்கா அதாவது எல்லாரும் நமக்கு கீழே தான் அப்படின்ற ஒரு நெனைப்போடு இருக்கீங்க ஆனால் உங்கள் கண்ணை கொஞ்சம் தொடச்சிட்டு பாருங்க எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க உங்களுடைய உழைப்பு உங்களுடைய திறமை எல்லாத்தையும் தூக்கிட்டுலாம் நிறைய பேர் ஓடிட்டு இருக்காங்க இல்லை தெரியாமலே கண்மூடித்தனமாக இருக்கீங்க அதில் ஒரு மாற்றம் வரும் அதற்கு தோதா அதற்கு உறுதுணியா ஜூன் மாதம் கண்ணீராசிகளுக்கு இருக்க போகுது எப்படின்னு கேக்குறீங்களா கண்ணீராசியை காசு பணம் துட்டு மணி மணி இப்படி பாடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையே மாற போகுது கேட்கவே நல்லா இருக்கே இருக்கேன் தெளிவா சொல்லட்டுமா எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதத்துல நான்காம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் பத்தாம் இடத்துல வந்து உட்கார இதன் காரணமா கண்ணீராசி பெண்களாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் பல பேர் தாய்மை பேரு அடைவதற்கான யோகம் இருக்கு போகாத கோயிலெல்லாம் பார்க்காத டாக்டர் இல்ல செய்யாத வைத்தியம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளா வருத்தப்பட்ட கண்ணீராசிகளுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் கூட உண்டாகுது அடுத்த குடும்பஸ்தானத்தை பற்றியும் குரு பார்க்கறதுனால புதிய உறவுகள் வந்து சேரும் இல்வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது அடுத்த எட்டாம் இடத்துல சுக்கரன் போவதனால அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கருத்தை வச்சிருப்பாங்க அவங்களுக்கு ஒரு கருத்தை வச்சிருப்பாங்க இப்படி மாறுபாடு உண்டாக்கூடிய காலகட்டமா இருக்கு உன்னுடைய துணை வந்து உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த கண்காணிப்புங்கிறது உங்களுக்குள்ள அந்யுனத்தை மேம்படுத்தும் பயப்பட வேணாம் இது உத்தியோகத்தை எடுத்துட்டாக்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் பத்தாம் மட்டில் வந்து உட்கார்றாரு வேலை இல்லாம திண்டாடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ஆல்ரெடி பார்க்கற வேலை வந்து பார்த்தாக்கா நொந்து போய் இருக்குமா இந்த வேலையெல்லாம் ஒரு வேலையா விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக விட்டுட்டு வேற வேலை மாறுங்க நல்ல வேலை அமையக்கூடிய காலகட்டம் நல்ல சம்பளத்தோடு கிடைக்கூடிய காலகட்டம் அடுத்த சூரிய பகவானை பொறுத்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துக்கு போவதுனால அரசு வேலை கிடைக்கூடிய யோகம் இருக்குது அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கண்ணீராசிகளுக்கு யோகம் சிறப்பாக இருக்குது முயற்சி பண்ணுங்கள் பச்சை மயில கையெழுத்து போட்டுடலாம் அதே போல இடமாற்றம் அரசு துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் விரும்பி இடம் இடமாற்றம் கிடைப்பதற்கு யோகம் இருக்கு அதே போல் நீங்க விரும்பிய நிறுவனங்கள்ல முக்கிய பொறுப்புகளும் வருதுங்கறதே இது காலகட்டம் தாங்க ரீதியா பத்தாம் இடத்துல அதிபதியுடன் நல்ல வருமானம் உண்டாகுது புதிய தொடர்புகள் கிடைக்கும் நிறைய வாடிகர்கள் கிடைப்பாங்க தொழிலை முன்னேற்றக்கூடிய காலகட்டம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய தொழில் வளர்ச்சியும் ஏற்றத்தையும் பெறுவீங்க இதோட ஆரோக்கியத்தை பொறுத்திருக்கும் கண்ணீர் ராசிக்காரங்க பலருக்கு நடுத்தர வயதுக்கு பின்னாடி ஆரோக்கிய குறைபாடு வரும் கடந்த சில வருஷமாக நிறைய ஆரோக்கிய குறைபாடுகளை பார்த்துருப்பீங்க ஏன் ஒரு சில அறுவை சிகிச்சை கூட செஞ்சுருப்பீங்க இந்த மாத பொறுத்தவரைக்கும் கொழுப்பு ரத்த அழுத்தம் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் வச்சுக்கணும் அடுத்து மாணவர்கள் படிப்பில் நல்ல பலன்களை பெற போகிறீங்க டிகிரி முடிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அதுக்கு மேலே அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்பான துறையை தேர்ந்தெடுக்கிறது உயர் படிப்பை படிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் இதோட குருவுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால கன்னித்துறை பொள்ளதரத்தை தேர்ந்தெடுக்கிறது இந்த மாதிரியான முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்கு குறிப்பாக இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்கிற போதே செவ்வாய் லாபத்தில் அமர்ந்து இருக்கிறதுனால சனி பகவான் பார்க்கறதுனால இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு இதோட பெரிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து சேரும் அடுத்த கலைஞர்களாக இருக்கீங்க அரசியல் தலைவர்களாக இருக்கீங்கனாக்க கலைஞர்களை பொறுத்தருக்கு இந்த ஜூன் மாதத்துல ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க அது நல்லது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றவங்க தட்டி பெருக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்கு இதனால் கடுமையா முயற்சி பண்ணி ஜெயிக்க வேண்டிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கு அடுத்த அரசியல்வதில பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாய்ப்புகள் வந்து சேரும் ஒன்பதாம் இடத்துல சூரியன் வந்து அமர்வதுங்கிறது மிக நன்மையான யோகங்க கட்சி மாறக்கூடிய அமைப்பு கூட இருக்கு குறிப்பா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இதோட இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு எதிர்ப்புகள் அகலது பகை விலகுது எதிலும் வெற்றி கிடைக்குது தன்னம்பிக்கை அதிகமாகுது தகராறு வழக்கில் கூட உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படுதுங்க நன்மை எது தீமை எதுன்னு சொல்லி கவலைப்படாம எதையுமே துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும் எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும் உடைய எண்ணம் படியே எல்லாமே நடக்கும் தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது உடைய செயல்பாடுகளுக்கு இருக்கக்கூடிய தடை விலகுது பணவரத்து கூடுதுங்க தொழிலை விரிவாக்கம் செய்ய போறீங்க அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உண்டாகுது கணவன் மனைவிக்கு இருந்த இடைவெளி குறையுது வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் திருமண முயற்சிகள் கை கூடி வரும் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் பெண்களை பொறுத்திருக்க சாதக பாதங்களை பற்றி கவலைப்படாமல் எந்த காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிக்க போகிறீங்க எதிர்ப்புகள் விலகுது துணிச்சலை பார்த்து எதிரிகள் தலைத்தறிக்க ஓடுவாங்க குறிப்பா கலைத்துள்ள இருக்கிறவங்களுக்கு பேச்சு திறமையால காரியம் சாதி கூடிய அமைப்பு இருக்கு அலைச்சல் குறையுது பயணங்கள் போயிட்டு வருவீங்க வீண் வாக்குவதை தவிர்க்கிறது நல்லது காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடையில்லாம முடியும் எதிர்ப்புகள் மறியுது கிட்ட பகையை வச்சுக்கிட்டு இருந்தவங்களா பகையை மறந்து நட்புக்காரம் நீட்டுவாங்க இதோட நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும் மன உறுதி அதிகமாகுது மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும் எதிலும் வெற்றி பெறக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும் கல்வியில முன்னேற்றம் ஏற்படுது ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ஜூன் மாதத்துல கண்ணீராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பொதுப்படியாக பார்த்துட்டோம் இப்போ கன்னீராசியில் கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பதம் மூன்றாம் பதம் நான்காம் பதம் முன்னேற்ற பாதையில் நடை போட்டு வரக்கூடிய உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமா ஜூன் மாதம் போறது கடந்த மாதம் இருக்கக்கூடிய நெருக்கடியில் கூட இந்த மாதம் இல்லாமல் போகும் இதில் அந்நியர்களால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வருது அரசு வழியில் இருந்த சங்கடங்கள் விலகுது மனசுல ஒரு வித அச்சம் பயம் இருந்துகிட்டே இருக்கும் ஆனால் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது பயம் இருந்தாலும் இல்லாமல் நன்மைகள் தான் அதிகமாகும் அதே போல ராசி ஆண்களுக்கு பெண்களாலையும் ராசி பெண்களுக்கு ஆண்களாலையும் ஏற்படுத்த தொல்லைகள் விலகுது அடுத்த புதன் பகவைய சஞ்சாரம்ங்கிறது உங்களுக்கு சாதகமா இல்லைங்க இதனால ஷேர் மார்க்கெட் மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் போன்ற விவகாரங்கள்ல கொஞ்சம் இழுபறி இருக்கும் அதனால எதை செய்யறது சரி கவனமா இருக்கிறது நல்லது அடுத்த லாபஸ்தானத்தை பொறுத்தையும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரங்கிறது லாபத்தை வழங்க முடியாமல் போகுது இருந்தாலும் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையினால நன்மை கொடுக்கிறார் சந்தோஷத்தை ஏற்படுத்துறாரு எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லையில இருந்து விடுதலை போகுது வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் பணியர்களுக்கு அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தருக்கு கூலி வேலை செய்யும் உங்களுக்கு நெருக்கடிகள் மாறியுது மாணவர்களை வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது வயதானவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு சீராகுது மாதத்துறைய பிற்பகுதியில பொன் பொருள் சேரும் புதிய சொத்து சேர்க்கை கூட வாய்ப்பு இருக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு அனுதினமும் இம்மையிலுமே நன்மை தரக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் அடுத்த அஸ்த நட்சத்திரம் திடமான சிந்தனையும் பணிவான செயல்பாடுகளும் கொண்ட உங்களுக்கு இனி வாழ்க்கையில வெற்றி கிடைக்க போகுது யோகமான மாதம் ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு ஆறாம் இடத்துல செஞ்சிருக்கக்கூடிய சனியும் ராகுவும் ஆற்றலை அதிகரிக்கிறாங்க நினைச்ச வேலையை நடத்தி வைக்கிறாங்க வியாபாரம் தொழில் இருந்த தடைகள் இல்லாமல் போகுது உடல்நிலையில முன்னெடுத்து ஏற்படுத்துறாங்க இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல சாதகமான நிலை உண்டாகுது அரசியல்வாதலுக்கு செல்வாக்கு உயரது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் பத்தாம் இடத்துல குரு பகவானால வேலையில் இருந்த நெருக்கடிகள் மறியுது அவருடைய பார்வையினால இரண்டு நான்கு ஆறாம் இடத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் பணவரவு அதிகமாகுது கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும் வழி உறவுகளால் லாபம் உண்டாகுது சொல்லப்போனால் உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது எல்லா விதங்களுமே வெற்றி அப்படின்ற ஒரு நிலையை அடைய போறையும் பொதுமையுடைய சஞ்சாரம்ங்கிறதும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால புது சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரும் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல நீங்க இழந்த இழப்புகளை சரி கட்ட போறீங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகுது பொருளாதார நெருக்கடிகள் நீங்குது விரையாதிபதி சூரியன் பாகிஸ்தான்ல சஞ்சாரம் பண்றது வீண் செலவுல கட்டுப்படுத்துறாரு அரசு வழியில இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருது மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது விவசாயிகள் பொறுத்திருக்கும் வேளாண்மையில கூடுதல கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் இனி இல்லாமல் போகுது கணவன் மனைவிடையே ஒற்றுமை பிறக்குது பிள்ளைகளுடைய நிலையை நினைச்சு வாழ தொடங்குவீங்க ஒரு சில வந்து புதிய வியாபாரம் தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதன் காரணமாக லாபத்தை பார்க்க போறீங்க சிறு வியாபாரிகள் பொறுத்திருக்கும் இந்த மாதங்கிறது யோகமான மாதங்க அதே போல வயதானவங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நோய்கள் விலக ஆரம்பிக்கும் ஆரோக்கியம் சீராகுது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனுதினமும் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் அர்த்த சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பதம் இரண்டாம் பதம் அறிவாற்றலும் துணிச்சலாக செயல்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதம் செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணி அவரே நீச்சம் அடைவதனால உங்களுக்கு வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போறாரு அதே இடத்துல ரன்னருன்ன ரோக சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியூர் ராகுவும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறாங்க இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாமே விடுதலாகுது செல்வாக்கு உயரது இதோட சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கரன் குழப்பத்தை உருவாக்கி வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகுது அந்நியரால ஏற்படுத்தின பிரச்சனைகள் மாறியுது ஏன்னா குருடைய பார்வையினால வாழ்க்கையே சூனியம் வச்ச மாதிரி இருந்த நிலை மாறுது வரையஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால செலவு ஏற்படும் திரும்ப அவரே ஜென்ம ராசியை விட்டு பேச்சியாகி இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகம் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடி போராட்டம் எல்லாமே இல்லாம போகுது குரு பகவானுடைய பார்வையினால சாதகமான அமைப்பினால குடும்பம் தொழில் உடல்நிலை அனைத்திலுமே முன்னேற்றம் உண்டாகுது அரசு வேலையில உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது தனியார் நிறுத்த வேலை பார்த்தா கூட சரிங்க எதிர்பார்த்து தான் முன்னேற்றத்தை கொடுக்கறாங்க கலைஞர்களுக்குலாம் லாபம் அதிகரிக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும் செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது மாணவர்களுக்கு படிப்புல இருந்த தடைகள் விலகுது சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகார வழிபாடு அனுதினமும் சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்ததுங்க ஜூன் மாதத்துல கண்ணீர் ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பொது பலன்கள் என்ன தனிப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் எல்லாத்தையும் தெளிவாக பார்த்துட்டோம் இன்க்ளூடிங் பரிகாரத்தையும் பார்த்துட்டோம் இப்போ பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு புதன்கிழமைகள் தோறும் ஆட்சியை பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும் குறிப்பாக மன தைரியம் கூடும் உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு மற்றும் புதன் இந்த நாட்களில் உங்களுடைய சுபகாரியாக தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ஒரு நல்லது செய்யணும் ஒரு நல்லது தொடங்கணும்னாக்கா இந்த நாளில் செய்யும் அதே போல் வெள்ளிக்கிழமையும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை தான் அடுத்ததான் சந்திராஷ்டமும் இருக்கக்கூடிய தினங்கள் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த இரண்டு நாட்கள்ல ராசி ரொம்ப கவனமாக இருக்கணும் எது செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும் யார்ட்டையும் வீண் வாக்குதான் பண்ணக்கூடாது வண்டி வாகனத்தில் கவனமாக பயணம் பண்ணணும் அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூன் மாதம் ஐந்து மற்றும் ஆறு இந்த நாட்கள நல்ல காரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் ஸோ கன்னிராசிகளுடைய கள்ளம் கபடம் இல்லாத வெண்மையான மனசுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு வரம் தரக்கூடிய மாதமாகும் உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடிய மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கை சிறக்கும்